எனக்கு நிஜமாவே ரொம்ப போர் அடிக்குது. நான் அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எப்பேற்பட்ட பிக் பாஸ் அதுன்னு. பாஸ்ட் சீசன்லாம் பார்த்தோன்னே எப்ப பாரு சண்டை, ஏதாவது ஒரு வெட்டு குத்து ரேஞ்சுக்கு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டா நான் சொல்லிடுவேன், தயவு செஞ்சு தடங்களுக்கு வருந்துகிறோம் அப்படின்னு போடுவாங்கல்ல, தவிர்க்க முடியாத காரணத்தால் பிக் பாஸ் இதோட ஸ்டாப் பண்றேன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்கன்னா ஜாலியா இருக்கும். ரிவ்யூவர்லாம் லாஸ்ட் டைம்லாம் பாத்தீங்கன்னா அடிச்சு வெளுத்து துவைப்பாங்க. ரிவ்யூவரே இல்ல, அவங்களுக்கே என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. நிறைய மீம்லாம் போடுவேன். யாருக்கா ஒருத்தருக்கு ஆர்மி ஸ்டார்ட் பண்ணும், யாருக்கு ஆர்மி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியாம நான் இப்ப பிக் பாஸ்க்கு தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கேன். உங்ககிட்ட இருந்தெல்லாம் பிக் பாஸ் தயவு செஞ்சு காப்பாத்திருங்க, என் தலைவனை காப்பாத்திருங்க vijay sethupathi. கூடிய சீக்கிரம் அவரு டிப்ரெஷன் வந்துரும் அவருக்கு. அவர் பாவமா வந்து நிக்கிறார் தெரியுமா? நிஜமாவே நீங்க போய் சாட்டர்டே சண்டே ப்ரோக்ராம் பாருங்க, அவர் என்ன பேசுறதுன்னு தெரியாம முடிக்கிறாரு. ஆனா இங்க சோசியல் மீடியா இந்த இணைய வாயன்கள்லாம் இருக்கானுங்கள, அவரை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இவர் வந்து ரூடா பேசுறாரு, இவரு அவங்க ஏதாவது பண்ணாதானடா கேட்பாரு. சாச்சனாவெல்லாம் அமுச்சு விட்டுடலான்னு கூட தோணுச்சு ஒரு டைம். அவங்களாம் பார்த்தா எப்படி இருந்தது தெரியுங்களா? ரிவ்யூவரா சொல்றேன், டிசைனரா எடுத்துக்காதீங்க. ஜூலி பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. லோ பட்ஜெட் ஜூலி மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க மாதிரியே தோணுச்சு. காய்ச்சி மூச்சு கத்துற சவுண்ட் இந்த கீச் கீச்சுன்னு ஒரு சவுண்ட் வரும் பாத்தீங்களா, எங்க யார் அதுன்னு பார்த்தா
இப்போ நீங்க இவ்ளோ சொல்லும்போது தான் எனக்கு திடீர்னு ஒரு விஷயம் தோணுச்சு. இப்போ காஸ்டியூம்ஸ் தான் வந்துருச்சு. நீங்க டிசைன் பண்ணி ஒரு பெர்சனுக்காக நீங்க டிசைன் பண்றீங்க. பட் ஒரு நாள் சடனா நீங்க வந்துட்டு பிக் பாஸ்ல ஒரு எபிசோட் பார்க்கும்போது நீங்க ஒரு பெர்சனுக்கு டிசைன் பண்ண காஸ்டியூம அவங்க போடாம இன்னொரு பெர்சன் போட்டிருக்காங்க.
அது நிறைய நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ் தானே உள்ள.
ம்.
இப்ப நம்மளே ஒரு ஒரு குரூப்பா வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்தோம்னா, நீங்க ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பீங்க, அவங்களுக்கு வந்து சுமாரா கொண்டு வராங்க, இல்ல அந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நம்ம ஷேர் பண்ணிப்போம்ல. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. பிக் பாஸ்லயும் நடந்திருக்கு, லாஸ்ட் சீசன்லயும் நடந்திருக்கு. அது யுகேந்திரன் சார் போட்டிருந்த ஒரு காஸ்டியூம் வந்து வேற ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க.
ஓகே.
அப்ப நான் வந்து சொன்னேன், இது வந்து அவர் போட்டிருக்காரு, இன்னொன்னு அவர் போட்டிருக்காரு, மாத்தி கொடுத்துட்டாங்களோ சேனல்னு நான் கேட்டேன் ஃபோன் பண்ணி வேற.
ம்.
அப்ப சொன்னாங்க, இல்ல இல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள அதெல்லாம் மாத்திக்கிறது சகஜம். அதே மாதிரி சாரி மாத்துறது, கவுன்ஸ் மாத்துறது, இதெல்லாம் நிறைய இருக்கும். இது இங்கே மட்டும் இல்ல, ஒரு என்ன சொல்றது, ஒரு கேம் ஷோ போகும்ல ப்ரோக்ராம்ல சேனல்ல, அதுல கூட மாத்திப்பாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நிறைய.
ஓகே.
அது நம்ம கொடுத்துட்டா முடிஞ்சிருச்சு, அது அவங்களுக்குள்ள மாத்துறதுல அவங்களோட சாய்ஸ் தான்.
ஓகே. இப்போ ஐடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் குடுத்தது அடுத்த வாரம் ரிப்பீட் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கும் இல்லையா? எங்கிருந்து அந்த புது புது ஐடியாஸ்லாம் கொண்டு வரீங்க?
ரொம்ப அது இதுவா இருக்கும். செம்ம ஐயோ! மண்டை காயும் நமக்கு. கலர் வேற மாத்தக்கூடாது. இந்த வாரம் இத குடுத்துட்டோமா, அடுத்த வாரம் வேற கலர் குடுக்கணும்.
ஆமா.
அந்த கலர் அவங்களுக்கு புடிக்கணும்.
டிசைன் தான் ஒரு பக்கம் பிரச்சனை, கலரும்.
இந்த மாரி தோணும். 2வது வந்து சாரி இந்த வாரம் குடுத்துருக்கோம்னா, அடுத்த வாரம் சாரிய ரிப்பீட் பண்ணக்கூடாது. இப்படி தோணும். இவங்களுக்கு கூட பொண்ணுங்களுக்கு கூட பிரச்சனை இருக்காது. பசங்களுக்கு தான் ரொம்ப இதுவா இருக்கும். ஒண்ணு 3 சூட் தான். அந்த வேஷ்டி சட்டை, பிளேசரு, அப்புறம் ஷெர்வானி, அதை விட்டு அந்த ஜோத்புரி ஸ்டைலில் இருக்கிற ஏதாவது ஒன்று. இதை தாண்டி இப்போ ஃபார்மல்ஸ் வருது. இவங்களுக்கு இந்த ரிப்பீட்டாக கொடுக்கணும், இல்லைன்னா அதை இந்த வாரம் இதை கொடுத்துட்டோமா, சரி இப்போ இதை கொடுத்துடலாம், அப்போ அடுத்த வாரம் இதை கொடுத்துட்டோமா, இந்த கலர் அடுத்த வாரம் போக வேண்டாம், அப்போ அந்த கலரில் தான் அந்த அந்த மெட்டீரியல் கிடைக்கும். ஸோ இது வந்து ரொம்பவே டஃப்பாக தான் இருக்கும். நாங்கள் அதை யோசிச்சு யோசிச்சு பண்ணுறதுக்குள்ளே மண்டை காயும். பட் என்னென்னா டைம் இருக்காது. நீங்கள் இப்போ தான் கொடுத்துருப்பீங்க, அதுக்குள்ளே 2 டேஸ் ஆகிடும். திருப்பி சேனல்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, டியூஸ்டே ஆர் வெனஸ்டே காஸ்டியூம் அனுப்பி விட்ருங்கன்னு. அப்போ இந்த கிடைக்கிற இந்த 2 டேஸில் நீங்கள் வந்து அந்த காஸ்டியூமை ரெடி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருந்தால் தெரியாது. இப்போ ஒருத்தர் வந்து கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறாரு, எங்ககிட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே பேசிட்டாருன்னா நாங்கள் ஷெட்யூல் பண்ணிடுவோம்.
ம்.
பட் சம்டைம்ஸ் இப்போ வைல்ட் கார்டில் போகிறவங்களுக்குலாம் டைம் இருக்காது, எங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். பட் இதை ஃபாலோ பண்ணி அனுப்புறது ரொம்ப டஃபஸ்ட் ஜாப் தான்.
ஓகே. ஸோ இப்போ இன்னொரு சிச்சுவேஷன் என்னன்னா, இப்போ ஒரு பெர்சனுக்கு டிசைன் பண்ற அதே மாடல் வேற கலர்ல இன்னொரு பெர்சனுக்கு டிசைன் பண்ணி இன்னொரு ஐ மீன் இன்னொரு டிசைனர் அனுப்பியிருப்பாங்கல்ல. அந்த மாரி சிச்சுவேஷன் வரும்போது அத எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
அது என்ன பண்ணுவாங்கன்னா, சம்டைம்ஸ் வந்து என்னென்னா டேக் பண்ணிடுவாங்க. இப்போ நான் ஒரு டிசைன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த பேஜில் போய் டேக் பண்ணுவாங்க, இது வந்து இவங்க பண்ணது அப்படி சொல்லிட்டு. அது நிறைய டிசைனர்ஸ்க்கு நடக்கும். யூஸ்வலாக நாங்கள் எப்படிலாம் அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு டிசைனை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். உண்மையை சொல்ல போனால் இதே பின்ட்ரெஸ்ட்ல இருந்து தான் நாங்கள் எல்லாருமே காப்பி பண்ணுவோம். நாங்கள் என்ன சொல்லுவோம், அது ஒரு கொஞ்சம் ஸ்டைலாக இன்ஸ்பிரேஷன் சொல்லிப்போம். ஆனால் காப்பி பேஸ்ட்டு தான் அது. அதை இந்த ஆர்டிஸ்ட்டுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி அது கொடுத்தா நல்லா இருக்குங்கிறத கொஞ்சம் ஸ்டைல் மாற்றுவோம். இப்போ எல்லா ஆர்டிஸ்ட்டும் எல்லா டிசைனர்ஸ்க்கும் அந்த இது இருக்கும், தாட் இருக்கும்.
கொஞ்சம் மாடுலேஷன்ஸ் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து அனுப்புவீங்க.
ஏன்னா அதே மாதிரி கொடுக்க மாட்டோம். அதில் இப்போது எந்த ஆர்டிஸ்டாக டிசைன் பை சிந்துனா டிசைன் பை சிந்துவோட சிக்னேச்சர் இருக்கும். இப்போ வேற ஒரு costume designer அவங்களுக்கு ஒரு சிக்னேச்சர் ஸ்டைல் இருக்கும், அது இருக்கும். ஸோ டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இன்ஸ்பிரேஷனாக நிறைய கலெக்ட் பண்ணியிருப்போம். அதுலேருந்து ஒரு டிசைனை வந்து இன்ஸ்பிரேஷனாக நாங்கள் கொடுத்துருவோம், அதை மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். பட் ரொம்ப ஃபேஷன் ஃப்ரீக்காக இருக்காங்களா அவங்களாம் கண்டுபிடிச்சிருவாங்க, இது எங்கேயும் இல்லை, இது அது இல்லை அப்படின்வாங்க, அப்படி கண்டுபிடிச்சிருவாங்க.
<laughs>
மற்றவங்க வந்து பார்க்கும்போது இல்லை நல்லா இருக்கு இது, பட் இதில் வந்து இந்த டிசைன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு, அதில் இல்லை, இப்படி கம்பேரிசன் பண்ணுவாங்க. டிசைன்ஸ் வந்து அதை நீங்கள் ஒன்றுமே சொல்ல முடியாது, ஒரே பேட்டர்ன் தானே, அது அவங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி எடுத்துப்பாங்க. சம்டைம் ஆர்டிஸ்ட் கேட்குறது, அவங்க எங்கேயா பார்த்துருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட கொடுப்பாங்க, எனக்கு இந்த ஸ்டைல் பிடிச்சிருந்தது இதே மாதிரி பண்ணலாமா அப்படி கேட்பாங்க.
ம்.
இப்போ நாங்கள் சொல்லிடுவோம் கலர் சேஞ்ச் பண்ணிடலாம், கொஞ்சம் இந்த பக்கம் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மாற்றி விட்டுருவோம். ஏன்னா அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணால் எங்களுக்கே அது கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்கும், பண்ணவும் கூடாதுல்ல. சரி டிசைனர் எங்களோட ஸ்டைல் ஒன்று இருக்கணும் அதில், அதனால அதை கொஞ்சம் பார்ப்போம்.
கரெக்ட். ம். Speaking of Bigg Boss contestants, உங்கள பொறுத்தவரைக்கும் யார் வின் பண்ணுவாங்க? அப்படி இல்லாட்டி யார் வின் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க வந்துட்டு நினைக்கிறீங்க?
ஐயய்யோ! உண்மையாவே இந்த சீசன நான் வந்து பார்க்கிறதையே நிறுத்திட்டேன். எனக்கு ரொம்ப போர் அடிச்சது. சாட்டர்டே, சண்டே மட்டும் விஜய் சேதுபதிக்காக அப்படி போய் எட்டி பார்த்துட்டு வந்துருவேன். என்ன காஸ்டியூம் போட்டிருக்காரு? எப்படி பேசுறாரு? யாரெல்லாம் வறுத்தெடுக்கிறாரு? இத மட்டும் பார்த்துட்டு ஹைலைட்ஸ்ல வரும் இல்லையா? அது மட்டும் அந்த ப்ரமோ மட்டும் பார்த்துட்டு வந்துருவேன். இப்ப பார்த்தீங்கன்னா, Instagramலயே அங்கங்க ஒரு ஒரு கிளிப்பிங்ஸ் போட்டுறாங்க. இத பார்க்கும்போதே தெரிஞ்சிரும். இதான் நடந்திருக்குன்ட்டு. எனக்கு நிஜமாவே ரொம்ப போர் அடிக்குது. நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எப்பேர்ப்பட்ட பிக் பாஸ்டா அதுன்னு. அசீம், ஆரி இவங்கலாம் என்ன கலாட்டா பண்ணியிருக்காங்க. சாண்டி, கவின்லாம் இருந்தப்போ ஒரு காலேஜ்குள்ள போன ஒரு எஃபெக்ட் இருக்கும்.
ஆமா.
இது எப்படின்னா எல்லாம் என்ன தூங்கி வழியிறாங்களோ அப்படிங்கிற மாரியே தோணுது. ஏதாவது பண்ணுங்களேன் ப்ளீஸ் அப்படின்ற மாரியே இருக்கும்ல. அந்த மாரி இருக்கு.
ஏதா பண்ணுங்களேன்னா என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
அட்லீஸ்ட் ஏதாவது லவ் கன்டென்ட்டாச்சும் குடுக்கலாம்ல. நான் இப்போ லாஸ்லியா கவின்க்கெல்லாம் ஒரு லவ் ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அந்த மாரி ஏதாச்சும் பண்ணாலும் ஜாலியா இருக்கும். யாரும் எதுவும் பண்ண மாட்றாங்க. போர் அடிக்குது. எனக்கு என்னன்னா, இதுல யார சூஸ் பண்றதே தெரியல. நான் muthukumaran போயிருக்காரு. நான் சரி நம்ம ஃப்ரெண்டாச்சே. அதனால அவரு கொஞ்சம் எதா பண்ணாரு பார்த்தா அவரும் கொஞ்சம் சைலண்டாவே இருக்காரு.
அவர் ஸ்டார்டிங் ரொம்ப நிறைய பேசிட்டு இருந்தாரு, நல்லா பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு muthukumaran, ஜெஃப்ரி போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா அவரோட அந்த பாடி லாங்குவேஜ் பேசுறது அதெல்லாம் புடிச்சிருந்தது.
லைக் ஃபைனல்ஸ்க்கு.
வின் பண்றாங்களோ இல்லையோ ஃபைனல்ஸ் போற லிஸ்ட் இதான். ஜெஃப்ரி அப்புறம் muthukumaran, jacklin. எனக்கு அவங்க வந்து என்னன்னா, அவங்க பேசுறதெல்லாம் புடிச்சிருக்கு. அவங்க என்னதான் பண்ணாலும் ஜாலியா இருக்க மாரியே இருக்கு அது. நான் அவங்க அதுக்கப்புறம் ஐயோ! யார் இருக்கா தெரியலையே!
இன்னும் 2 சொல்லிருங்க, டாப் 5 முடிச்சிடலாம் நம்ம.
ஐயோ! யாராவது டக்குன்னு யாரும் வரமாட்றாங்க. அருண்.
ம்.
அவங்களும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம்
மேம், நீங்க காஸ்டியூம் டிசைன் பண்ணது விஜய் விஷால், அவரை மறந்துட்டீங்க.
நீங்க என்ன கேட்டீங்க? கன்டெஸ்டன்ட்டா கேட்டீங்க. டிசைன்க்குலாம் நான் என்னங்க அப்பலாம் போவே மாட்டாங்க அவ்வளோதான். ம். விஷால். விஷால் கூட. நான் இப்போ இல்ல வைல்ட் கார்ட்ல போயிருக்காங்க. அவங்கலாம் இப்ப தான் பார்க்குறேன் தெரியல. வர்ஷினிலாம் மேபி கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்காங்க. வர்ஷினி அப்புறம் இந்த ரேயான் அவங்கலாம். இன்னும் ஒரு 2 வீக்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்ல, இவங்க என்ன மாதிரியான பிஹேவ் பண்றாங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து ஆனா பெருசா இதுல இன்ட்ரெஸ்ட்டே இல்ல. போர் அடிக்கிற மாரி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ஏதோ புடிக்காத ஒரு கிளாஸ் ரூம்ல உட்கார்ந்திருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாரியே இருக்கு அது.
ஓகே.
ஆனா நம்ம பாஸ்ட் சீசன்லாம் பார்த்தோனே எப்ப பாரு சண்டை, ஏதாவது ஒரு வெட்டு குத்து ரேஞ்சுக்கு சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. எப்படா இவங்க வந்து அடிச்சுப்பாங்க அப்படிங்கிற மாரியே பார்த்துட்டு இருப்போம். இப்ப இவங்க அடிச்சுக்கவும் மாட்றாங்க, லவ்வும் பண்ண மாட்றாங்க. எதுக்கு இத வீணா பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு போய் நேரா கார்ட்டூன் சேனல்ல உட்காந்துக்கிற மாதிரியே இவனும் போய் சோட்டா பீமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாரியே இருக்கு.
பிக் பாஸ் சோட்டா பீம் கூட கம்பேர் பண்றீங்களே மேம்.
இல்ல நிஜமா தான் அப்படிதான் இருக்கு. ஏன்னா இது என்ன பண்றாங்க அப்படிங்கிறது புரியல. இவரு vijay sethupathi வேற அந்த இது மட்டும் நல்லா.
ம்.
ஏன்னா எனக்கு பாதி டாஸ்க் எனக்கு புரியல. ஒரு அவ்வளோ அறிவு வேற இல்ல. அது வேற. ஃபர்ஸ்ட்டெல்லாம் டாஸ்க் குடுக்கும்போது
நீங்களே உங்களை கலாய்ச்சிக்கிறீங்க.
நம்ம உண்மைய பேசிருவோம் அதெல்லாம். ஃபர்ஸ்ட்டெல்லாம் டாஸ்க் குடுக்கும்போது புரியும்ல. இந்த டாஸ்க் இத வின் பண்ணா இது அந்த மாதிரிலாம். இப்ப ஏடிகேலாம் இருந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அந்த டாஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது இருக்கும். அசீம் இருந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த டாஸ்க்கே வந்து ரொம்ப இதா இருக்கும். இப்ப ஹிந்தி பிக் பாஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சாணிய கரைச்சு ஊத்துறது, அதுக்கப்புறம் வந்து பச்சை மொளகாய சாப்பிட சொல்றது ஸ்பாட்ல, இதெல்லாம் ஒரு ஹெவியா குடுப்பாங்க. ஒரு டாஸ்க்கெல்லாம் பார்த்தா நான் வந்து இந்த வாட்டி vijay sethupathi இவங்க தான் வராங்க அப்படின்னு தெரியும்போது, டாஸ்க்லாம் ரொம்ப டஃப்பா இருக்கும் போல இருக்குன்னு நெனச்சேன். அப்புறம் பார்த்தா சேனலே வந்து இப்ப எனக்கு வந்து எல்லாம் கேட்டா நான் சொல்லிருவேன். தயவு செஞ்சு இப்பதான் வந்து தடங்களுக்கு வருந்துகிறோம் அப்படின்னு போடுவாங்கல்ல.
ம்.
தவிர்க்க முடியாத காரணத்தால் பிக் பாஸ் இதோட ஸ்டாப் பண்றேன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்கன்னா ஜாலியா இருக்கும். அப்படி இருக்குங்க. ரொம்ப போர் அடிக்குது நிஜமாவே. நிஜமாவே நீங்க பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
நீங்க Hotstarல இன்னைக்கு போய் பாருங்க.
நான் டெய்லி பார்த்துட்டு தான் மேம் இருக்கேன்.
டெய்லியும் நீங்க ரிவ்யூவர்லாம் லாஸ்ட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா, அடிச்சு வெளுத்து துவைப்பாங்க. இப்ப நீங்க இதுல போனீங்கன்னா ரிவ்யூவரே இல்ல. அவங்களுக்கே என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. நீங்க எதா பண்ணீங்கன்னா தானே அத பத்தி நாங்க ரிவ்யூ பண்ண முடியும். நான்லாம் வந்து மீம்லாம் போடுவேன். நெறைய மீம்லாம் போடுவேன். யாருக்கா ஒருத்தருக்கு ஆர்மி ஸ்டார்ட் பண்ணுவேன். யாருக்கு ஆர்மி ஸ்டார்ட் பண்றதுன்னே தெரியாம நான் இப்ப பிக் பாஸ்க்கு தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பிக் பாஸ தயவு செஞ்சு காப்பாத்திருங்க. என் தலைவன காப்பாத்திருங்க vijay sethupathi. அப்படிதான் கூடிய சீக்கிரம் அவரு டிப்ரஷன் வந்துரும் அவருக்கு. அவர் பாவமா வந்து நிக்கிறாரு தெரியுமா? நிஜமாவே நீங்க போய் சாட்டர்டே, சண்டே புரோகிராம் பாருங்க. அவர் என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. ஆனா இங்க சோசியல் மீடியா இந்த இணைய வாயன்கள்லாம் இருக்கானுங்கல்ல, அவர போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. இவரு வந்து ரூடா பேசுறாரு. இவரு ஏய் அவங்க ஏதாவது பண்ணா தானடா கேட்பாரு. அவங்க தான் எதுவுமே பண்ண மாட்றாங்களே! இப்ப என்னத்தடா கேட்பாங்க?
உள்ள ஏதாவது நடந்தா பேசுவாரு.
ஏதாவது நடந்தா தான்டா பேசுவாரு. அப்படி தோணுது. இவங்க கிட்ட இருந்து இவர காப்பாத்திட்டான்னா, இந்த வருஷத்தோட பிக் பாஸோட டாஸ்க் அதுதான்.
ரைட்டு, நல்லா வறுத்து எடுக்கிறீங்க நீங்களே.
<laughs>
நீங்க உள்ள போனா உங்களை உள்ள கூப்பிட்டா நீங்க போவீங்களா மாட்டீங்களா
நிஜமா. என்னால ஒரு நாள் கூட இருக்க முடியாது. வேணா சும்மா சுத்தி பார்க்க வாங்க அப்படின்னு செட்ட சுத்தி பார்க்க போறேன்.
மேம்? அதெல்லாம் டூரிஸ்ட் ஸ்பாட்டா மேம் சுத்தி பாக்குறதுக்கு?
அதுக்குள்ள போய் சுத்தி பார்க்கறது வேணா சும்மா போயிட்டு வரலாம். vijay tv ஏதாவது ப்ரோகிராம் பண்றோம். அண்ணா அண்ணா அந்த செட்டு போடுற அண்ணாவுக்கிட்ட, அண்ணா ஒரு வாட்டி சுத்தி பார்த்துடுறேண்ணா அப்படின்னு சொல்லி உள்ள வேணா இந்த மாஸ்க்கெல்லாம் போட்டு இந்த இவங்கெல்லாம் கிளீன் பண்ண விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் போய் வேணா சுத்தி பார்த்துட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். நிஜமா அது உள்ள என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கலான்னு ஒரு ஆசை இருக்கு. அதுக்குள்ளலாம் என்னால போய் உட்காரவே முடியாது. நான் என் வீட்டுக்கே தூங்குறதுக்கு தான் போறேன். இதெல்லாம் எப்படி யோசிச்சு பாருங்க. 11:30க்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன். அப்போ இதுலலாம் போனா இல்லன்னா 10 மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிடுறாங்க. எனக்கு அப்பதான் விடியுமே. என்னைய போய் அதுல விட்டா என்ன ஆகுறது?
ஓகே, இப்போ வந்துட்டு யார் வின் பண்ணுவான்னு கேட்ட ஒரு கேள்விக்கு இவ்வளவு தூரம் நம்ம பேசணும்.
ஆமா. உண்மையாவே யாருன்னா வின் பண்றது பிக் பாஸ் தான். இவங்க கிட்ட இருந்து ஜெயிக்கிறது அவர் மட்டும் தான்.
ஜெய் bigg boss.
ஆமா, ஜெய் bigg boss அவர் தான்.
ஓகே, யார் வந்துட்டு சீக்கிரம் எலிமினேட் ஆகிருவா?
எனக்கு இந்த வீக் வந்து ஐயய்யோ! காஸ்டியூம்லாம் நெறைய வேற குடுக்குறோம். இவங்க எலிமினேட் ஆகக்கூடாது. இருக்கட்டும்.
பேமெண்ட்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்கங்க அவங்க.
நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது.
இல்லை, ரெண்டு பேருமே பேமெண்ட் நல்லா கரெக்டாக கொடுத்துடுறாங்க. அவங்களாம் சொல்லவே கூடாது, பாவம் அவங்களால தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால அவங்களாம் வேண்டாம், இருக்கட்டும், அப்படியே ஒரு மூலையில இருந்துட்டு போட்டோம். எனக்கு இந்த சாச்சனாவெல்லாம் அமுச்சு விட்டுடலான்னு கூட தோணுச்சு ஒரு டைம். எனக்கு அவங்களாம் பார்த்தா எப்படி இருந்தது தெரியுங்களா? ரிவ்யூவராக சொல்கிறேன், டிசைனராக எடுத்துக்காதீங்க. இந்த நம்ம ஜூலி பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. லோ பட்ஜெட் ஜூலி மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க மாதிரியே தோணுச்சு. காய்ச்சி மூச்சுன்னு கத்துற சவுண்ட் இந்த கீச்சு கீச்சுன்னு ஒரு சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, எங்க யார் அதுன்னு பார்த்தா அந்த சாச்சனா எங்கேயோ சண்டை போட்டுட்டு இருக்கு அந்த மாதிரி கேட்குது ஏதாவது ஒரு இடத்துல இருந்து.
இல்ல எனக்கு நீங்க சொல்லும் போது தான் ரியலைஸ் ஆகுது.
அந்த மாதிரி இருக்கு.
ஆமால அப்படின்னு.
அப்புறம் இவர் வந்து ரஞ்சித் அண்ணா வந்து எனக்கு தெரியும், ஒரு சோஷியல் மீடியால ஃபேஸ்புக்கில் அவர் நம்ம ஃப்ரெண்டு. அவர் வந்து எப்படியோ சரியான ஒரு குட் சோல். அவர் எவ்ரி பர்த்டே, எனக்கு மட்டும் இல்லை, சோஷியல் மீடியாவில் இருக்க எல்லாருக்கும் ஒரு பர்த்டே விஷ் போடுவார். அன்பு தங்கங்களா அப்படின்னு போட்டு அழகாக க்யூட்டாக போடுவார். தங்கச்சி இந்த வருஷம் சூப்பராக வருவோமா அப்படின்னு போட்டார். இந்த வாட்டி அவர் உள்ளே போகும்போது ரொம்ப இது சூப்பராக இருந்தா செம்மையா இருக்கு. அவரே 3 வாரம் நல்லா இருந்தார். இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல. அவரு ஒண்ணுமே இல்லை, ஆஃப் பண்ணிட்டாங்களா, இல்லை சைலண்ட் ஆயிட்டாரா, இல்லை அவரோட போர்ஷன் கேமரா மட்டும் ஒர்க் ஆகலையா தெரியல. அவர் இந்த வீக்கு தெரியல, அவர் ரொம்ப சைலண்டாக இருக்கா மாதிரி இருக்காரு.
எடிட்ல மிஸ் ஆயிருதா?
ஆனால் பாஸ்ட் வீக்ஸ் எல்லாம் அவர் கொஞ்சம் ஆக்டிவாக அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார், அதெல்லாம் இருந்தது. நிறைய பேர் தெரியல, ஒரு நிறைய கண்டஸ்டன்ட் இருக்கிறதுனால அப்படி இருக்கான்னு தெரியல, நிறைய பேர் தெரியல. எனக்கு கேட்டால் மொத்தமாக 4 4 பேரை எலிமினேட் பண்ணா ஈஸியாக பிக் பாஸை முடிச்சிடலாம்.
ஓகே.
நிஜமா 4 4 பேரை எலிமினேட் பண்ணுறது பெஸ்ட். வீக்லி டெய்லி ஒன்ஸ் ஒருத்தர் எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீக் சூப்பராயிடும். ஏன்னா அப்போ 5 பேர் தான் இருப்பாங்க, 5 பேர் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, அடிச்சுப்பாங்க. அப்போ நம்ம வந்து ஏதாவது அங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கண்டென்ட் இருக்கு அப்படி. இப்போ என்ன ஆச்சுன்னா தெரியல யாரு எங்கே இருக்கான்னு.
பேசாம bigg boss Tamil சீசன் 9க்கு வந்துட்டு உங்களை வந்து அந்த பிளானரா மாத்தி விட்டுறலாமா மேம்? நீங்க பிளான் பண்ணி தரீங்களா?
நான் பிளான் பண்ணாத, அது வேற.
நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாவா தரீங்க.
பிக் யாராவது ஆர்மி ஸ்டார்ட் பண்ண லாஸ்ட் டைம்லாம் பிரதீப்க்குலாம் ஆர்மி ஸ்டார்ட் பண்ணி சோஷியல் மீடியால செம்ம உதவாங்கினேன், அந்த மாதிரிலாம் இருந்தது. வச்சு செஞ்சு விட்டானுங்க. ஜாலியாக வேற இருந்தது. இப்போ யாருக்குமே என்னை வந்து கேட்டாங்க, யாருக்கு ஆர்மி ஸ்டார்ட் பண்ணுங்க? ஒரே தலைவன் ஒருத்தருக்கு தான் ஆர்மி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், வேணா ஜாயின் பண்ணிக்கோங்க. அவர் வார வாரம் வறுத்து எடுக்கிறதால இவனுங்க காண்டாயிட்டு என்னைய வந்து திட்டிட்டு இருக்காங்க. என்ன அவர் இப்படி கேள்வி கேட்கிறாரு, என்ன அப்படி கேள்வி கேட்கிறாங்க, கரெக்டாக தான் கேட்கிறாரு அப்படின்னு அப்படி போகும். பிக் பாஸ்க்கு தான் ஆர்மி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கும், வேற வழி இல்லை, எங்களுக்கு ஆளே இல்லை அங்கே.
இன்டர்வியூ முடிஞ்சோன்னா கையோட கையா பிக் பாஸ் ஆர்மின்னு ஆரம்பிச்சிருங்க.
பிக் பாஸ்க்கு தான் நான் கேட்டால் அடுத்த டைம் அடுத்த சீசன்லாம் சொல்லிட போகிறேன், நேராக பிக் பாஸ்க்கு காஸ்டியூம் டிசைன் பண்ணுறேன், இவங்கெல்லாம் வேணாம் அப்படி சொல்லிடலான்றே இருக்கேன். நிஜமாவே வந்து ரொம்ப போர் அடிக்குது. அந்த இதுவே ஷோவே ஒரு போயிருச்சுன்ற மாதிரியே இருக்கு.
bigg boss சீசன் 8ல உங்களோட ஃபேவரட் கண்டெஸ்டன்ட்ஸ் யார் யாரு அண்ட் அவங்கள பத்தி ஒரு சிங்கிள் லைன்ல நீங்க சொல்லுங்க. And at the same time least favourite யாருன்னு அவங்கள பத்தி அந்த சிங்கிள் லைன்ல ரீசன்ஸ்.
முதல்ல நான் வந்து இது இப்போ வந்து கேட்டகரைஸ் பண்ணோம், யார் இருக்கா யார் இல்லை அப்படின்னு. எனக்கு வந்து ஃபேவரட் வந்து அதான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், muthukumaran. ஏன்னா அவர் வந்து நம்ம ஃப்ரெண்டு.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோஷியல் மீடியால அவர் வந்து ஒரு தமிழ் வந்து சூப்பரா உச்சரிக்கக்கூடிய ஒரு ஆளு. தமிழ் நல்லா பேசுவாரு. நிறைய நம்ம அந்த மேடையிலலாம் அவரை பார்த்துருக்கோம். அண்ட் இன்னொன்னு அவரோட அந்த சாப்பிடுற சாப்பாடு, அதுக்கே நம்ம அடிக்டடா இருப்போம். அவர் வந்து சூப்பரா ஒரு வாழை இலையை போட்டு அந்த சாப்பாடெல்லாம் போட்டு அதுக்கு ஒரு அந்த அந்த பாரம்பரிய உணவை பத்தி ஒரு சின்னதா ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு அதை சாப்பிடுவாரு. இதை இப்படிதான் நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் பேசி வேற இருப்போம். நீங்க நெக்ஸ்ட் டைம் நம்ம சாப்பிட போகும்போது நான் கூப்பிடுறேன் வாங்க, எங்க ஊர் பக்கம் இந்த சாப்பாடுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அந்த மாதிரி நான் பார்த்திருக்கேன். ஸோ அதனால நம்ம ஃப்ரெண்டுன்னும் போது எப்பவுமே நட்புக்கு நம்ம வந்து கொஞ்சம் இதுல, அதனால எனக்கு ஃபேவரேட் வந்து muthukumaran
ஓகே. muthukumaran நட்பு.
நட்பு. ஜெஃப்ரி வந்து நான் நம்மள ஒரு முகம். ஏன்னா அவங்க ஒரு செலிப்ரிட்டியோ இல்லைன்னா ஒரு ஆக்டரோ அப்படி கிடையாது, ஒரு கானா சிங்கர் அவங்க. ஆனா அவ்வளோ ஃபேம்ல இருக்காங்களான்னு நான் பார்த்தப்போ இல்லை. ஸோ நம்ம பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டிலலாம் நம்ம இந்த மாதிரி இடங்கள்ல தானே இருந்திருப்போம். இப்போ நான் இருந்த இடம்லாம் இந்த மாதிரியான ஏரியாக்குள்ளே இருந்து தான் நான் வந்திருக்கேன். ஸோ அதனால எனக்கு இந்த மாதிரி முகம்லாம் ரொம்ப பரிச்சயமான முகன்றதுனால ஜெஃப்ரிலாம் வந்தால் எனக்கு என்ன சொல்றது, நான் வின் பண்ண மாதிரி அப்படின்னு நினச்சிப்பேன். ஏன்னா அவரோட இது வந்து அவர் இயல்பாகவே ரொம்ப க்யூட்டாக பண்ணுற மாதிரி தோணுது. நம்ம நார்மலாக இருப்போம்ல நம்ம, அந்த மாதிரி தோணுது. அதனால ஜெஃப்ரி வந்து என்னோட ஃபேவரட். ரஞ்சித் அண்ணா எனக்கு எப்போவுமே அவர் என்னை வாழ்த்திக்கிட்டே நான் நல்லா இருக்கணும், நல்லா சூப்பராக வந்துருவடா தங்கம் அப்படின்னு சொல்கிற ஒரு வாழ்த்துற ஒரு அண்ணன் கேட்டகரி. ஸோ எங்கள் அண்ணன் வந்தாருன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால அவரும் என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட். Vishal வந்து யூஸ்வலாகவே நம்ம சீரியல்ஸில் பார்த்துருக்கோம். அண்ட் அவர் விஜேவாக இருந்த டைம்லேருந்தே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் விஷாலும் எனக்கு பிடிக்கும். அவரோட அந்த பாடி லாங்குவேஜ், டைமிங் சென்ஸ், அந்த காமெடி சென்ஸு அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்து. சத்யா வந்து எனக்கு வந்து நான் இவங்களை ரம்யாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன், அவங்களோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் சத்யா அண்ட் ரம்யா ரெண்டு பேரும் சேர்ந்தே எனக்கு பிடிக்குங்கிறனால சத்யா ஃபேவரட்ஸ் இவங்கெல்லாம். அப்புறம் பவித்ரா ஜனனியோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க ரொம்ப சாஃப்ட்டு, ஆனால் அந்த சைலண்ட்டாக காமெடி பண்ணுவாங்கல்ல அந்த கேட்டகரி அவங்க. ரொம்ப ஒரு சின்ன இது காமெடி பண்ணாலும் சைலண்ட்டாக பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஸோ பவித்ரா ஜனனி எனக்கு தெரியும். அதனால் அவங்க தர்ஷிகாவையும் பிடிக்கும். தர்ஷிகா வந்து ஒரு அவங்கள எப்படி எனக்கு தெரியும்னா அந்த டான்ஸ் இதனால தெரியும். அவங்க அந்த ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்கல்ல, ஏன்னா அவங்க இடத்துல நான் இருக்கேன். அதனால எனக்கு வந்து தர்ஷிகா வந்து என்னோட ரொம்ப ஃபேவரெட்டு.
சரி, இப்போ வந்துட்டு இந்த லீஸ்ட் ஃபேவரட்ஸ் அதுல சொல்லுங்க.
பிடிக்காத லீஸ்ட் ஃபேவரட்ஸ்னா எனக்கு சாச்சனாவை ஏதோ ஒரு மைண்ட் அப்படியே இது ஆகல. soundarya கூட எனக்கு அவங்க பண்ற என்ன சொல்றது, அவங்க என்னதான் முகத்துல அந்த மாதிரி ஒரு இது பண்ண இரிட்டேட் பண்ற மாதிரி சொன்னா கூட, இந்த வாட்டி அழுவும் போது சொன்னாங்க, அழுவுறது எல்லாரும் பாக்குறாங்களாடான்னு கியூட்டா பண்ற மாதிரி தெரியுது.
ஆமா, ஜெஃப்ரி கிட்ட சொன்னாங்க.
ஆக்சுவலா அவங்களே எனக்கு நல்லா தெரியும். அவங்க நான் அவங்களுக்கு நிறைய டிசைன் பண்ணியிருக்கேன், ஃபோன்லலாம் பேசியிருக்கேன் அவங்க கிட்ட, அவங்க வீட்டுக்கும் போயிருக்கேன்.
ம்.
எனக்கு வந்து அவங்கள ஓரளவுக்கு ஃப்ரெண்ட் ஜோன் தான் அவங்க. அதனால எனக்கு அவங்க இப்படி இருப்பாங்கலாம் எனக்கு தெரியாது. இந்த பிக் பாஸ்குள்ள வந்து தான் அவங்களோட இதுவே தெரியுது. ஆனால் ரொம்ப சாஃப்டா பேசுவாங்க.
ரொம்ப அதிர்ந்துலாம் பேச மாட்டாங்க. இப்பதான் தெரியுது அவங்க இவ்ளோ வேலை பார்க்குறாங்களா அப்படின்ட்டு. மத்தவங்கலாம் எனக்கு நிஜமாவே அந்த என்ன சொல்றது, நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாரியே இருக்கு. தெரியல.
Thank you so much ma'am. இதுக்கப்புறம் கண்டிப்பா பிக் பாஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம இருக்கலாம், பார்க்கலாம்.
Okay.
Thank you so much.
Thank you, thank you so much.